Welcome to Thalapathy Munish T V. நம்ம இன்னைக்கு எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் டைரக்ஷனில் ப்ளஸ் ஆக்டிங் எல்லாம் சேர்ந்து வந்திருக்க ராயன் அப்படின்ற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படம் நேற்று தான் பார்த்தேன். மோஸ்ட்டாக மூவி ரிவ்யூலாம் இப்போ கொடுக்குறதே இல்லை. காரணம் என்னென்னா, ஒரு நண்பர் கழுவி கழுவி ஊற்றுனாப்புல, அதான் ஆயிரத்தெட்டு பேர் கொடுக்குறாங்களே உனக்கு என்ன வேலையா இல்லை அப்படின்னாப்புல, அதனால் கொடுக்குறதில்ல. ஆனால் நேற்று படம் நல்லா இருந்துச்சு, அதனால தான் அந்த ரிவ்யூ. படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஊர்லேருந்து ஒரு இன்னொரு இடத்துக்கு வந்து ஒரு தவிர்க்க முடியாத காரணங்களால் புலம்பெயர்ந்த ஒரு அண்ணன் தங்கச்சி தம்பிகளை பற்றின கதை தான் அது. சிம்பிளாக ஒன்லைன்னா அதான், அவங்க பெரிய ஆளாகி படுற ஸ்ட்ரகிள், எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்கிற பிரச்சனைகள், இதுலேருந்து அவங்க எப்படி தப்பிச்சாங்க, இதனால் அவங்களுக்கு என்னென்ன ஏமாற்றம், என்னென்ன துரோகங்கள், இதெல்லாம் படம் வந்து ஒரு மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. படம் வந்து சூப்பராக இருந்துச்சு நிஜமாவே. எக்ஸ் அதாவது அன்எக்ஸ்பெக்டட் ஸ்டோரின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஏன்னா நான் நினச்சி போனது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று, எல்லாமே வேறு வேறையாக இருந்துச்சு. படத்தில் சூப்பர் அப்படின்னு சொல்ல போனால் தனுஷ் டைரக்ஷன் தான். தனுஷ் வந்து அப்படியே வெற்றிமாறன் என்ன பண்ணுவாப்லையோ அதே மாதிரியே பண்ணி வச்சுருக்காப்புல. சூப்பராக இருந்துச்சு, எதிர்பார்க்காத ஒன்று. சாங்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒரு ஒரு சாங்ஸ் ஒன்று, அது சூப்பராக இருந்துச்சு. மலையில் ஆடுற மாதிரி ஆடிட்டு இருப்பாங்க, அது செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் துஷாரா விஜயன் அவங்க ஆக்டிங் வேறு லெவலில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஹீரோயின் படத்தோட மெயின் ரோல்னு அவங்கள தான் சொல்லணும், அந்த மாதிரி இருந்துச்சு. தனுஷ் வந்து படம் ஃபுல்லாகவே அதிகமாக பேசாமல் மிரட்டி விட்டுருக்காப்புல, ரொம்ப சைலண்ட்டாக அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. எஸ் ஜே சூர்யா வந்து நான் ஏதோ பெருசாக ஏதோ தலைவன் சம்பவம் பண்ண போகிறான் அப்படின்னு நினச்சி போனேன். அந்தளவு ஒன்றும் இதில் பெருசாக ஒன்றும் இல்லை. எஸ் ஜே சூர்யாக்கெலாம் ஒன்றுமே இல்லை, யூஷுவல் வில்லன் மாதிரியே வந்துட்டு போயிட்டாப்புல. இல்லை பெரிய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தா தனுஷ் தான். ப்ளஸ்ஸு அந்த துஷாரா விஜயன் அந்த அவங்களுக்கு தான் நல்ல ஸ்கோப் இருக்குது படம் ஃபுல்லாகவே. படத்தில் மைனஸ் அப்படின்னு பார்த்தா ஒரு சில இடங்கள்ல வந்து லைட்டாக லேக் ஆகிற மாதிரி எனக்கு தோணுச்சு. மற்றபடி என்ன சொல்கிறது, இந்த ஒரு சில சீன்லாம் இது எதுக்கு இந்த சீன் இந்த படத்துக்கு தேவையே இல்லையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி அந்த சீன்னால இருந்துச்சு. மேபி அதை கட் பண்ணிட்டு இருந்தால் படம் வேறு லெவலில் இருந்திருக்குமோ என்னவோ தெரில. ஆனால் படம் நல்லா இருந்துச்சு, குறையனே சொல்ல முடியாத அளவுக்கு எடுத்து வச்சிருக்காப்புல. ஆனால் தனுஷ்கிட்டேருந்து இந்த மாதிரி ஒரு படத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. பவர் பாண்டியை பார்த்துட்டு டக்குன்னு இந்த படத்தை பார்க்கையில ஷாக்கு தான், சரியான ஷாக்கு தான். ஏன்னா தனுஷா அப்படி எடுத்திருக்காப்புல அப்படின்னு. அந்த உசுரே நீதானே வந்து படத்தை பார்க்கும் பொழுது, அதாவது படம் ட்ரைலர் வரும்பொழுது ஒரு மாதிரி இருந்துச்சு அந்த சாங்கு. படத்தில் பார்க்கையில அது டோட்டலாக வேறு மாதிரி இருந்துச்சு. நான் நினச்சது ஒன்று, அங்கே இருந்தது ஒன்றா இருந்துச்சு. அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒன்று. அப்புறம் என்னத்த சொல்கிறது, படம் வந்து ரா கேங்ஸ்டர் படம். ஃபுல்லாகவே ரவுடிகள் தான், ரத்தம் கொலை தெறிக்க தெறிக்க இருக்குது படம் ஃபுல்லாக. எல்லாருக்குமே அந்த படம் கனெக்ட் ஆகுமான்னு தெரில. ஃபஸ்ட் ஹாஃப் வரையும் செம்மையாக இருந்துச்சு, அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்க்கிற மாதிரி எடுத்து வச்சுருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் ஒரு சில இடங்கள்ல அங்கே இங்கே இங்கே எங்கேயோ ஒரு மாதிரி இருந்துச்சு. எண்டிங் செம்மையாக இருந்துச்சு, கிளைமேக்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு படம்.
ஆஸ் யூஷுவல் தான் படம் நல்லா இருக்குது. படம் தாராளமாக பார்க்கலாம், அந்த மாதிரி படம் தான். ஆனால் தனுஷ்கிட்டேருந்து எதிர்பார்க்காத ஒரு படம்னு சொல்லலாம். அதுக்காண்டி தான் இந்த ரிவ்யூவே முதல்ல போடுறது. கண்டிப்பாக ராயன் எல்லாருமே பார்க்கக்கூடிய படங்களில் ஒன்றா இருக்கும். குழந்தைங்கள குழந்தைங்களோட போய் பார்க்குறது கொஞ்சம் நெருடலாக கூட இருக்கலாம். ஏன்னா படம் ஃபுல்லாகவே ஃபைட்டு, ஆக்ஷன் சீக்வன்ஸு, ரத்தம் தெரிய தெரிய இருக்குது. கண்டிப்பாக படம் பார்க்கலாம். மொத்தத்தில் படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. கண்டிப்பாக பார்க்கலாம். மகிழ்ச்சி.